வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்குள்ளால பார்க்க போற விஷயம் என்னென்றா, எல்லாருக்கும் இது ஒரு சாட்டை அடி பதிவு. இலங்கையில இருக்கிற அத்தனை சாரதிகளுக்கும் ஒரு சாட்டையடி பதிவு. இந்த கைது ஒரு தடால் புடாலாக அதிரடியாக போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். யாரை கைது செய்திருக்கிறார்கள் என்றா, இந்த கனமழைக்குள்ள இவ்வளவு வெள்ளப்பெருக்கு ஏற்படேக்குள்ள இந்த பிரயாணிகளை அச்சுறுத்தும் வகையில பஸ்ஸில், அந்த தனியார் பஸ்ஸில் கூட்டி கொண்டு போன கலோ கலா ஓயா பாலத்துக்கு மேலால தண்ணி வெள்ளம் பீரிட்டு பாய்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் பயணிகள் கத்தி அல்லோல கல்லோலப்பட்டு சாரதிக்கு வந்து ஆலோசனை கூறியும் அதுக்குள்ள பல்கலைக்கழக மாணவர்கள் போயிருக்கிறார்கள், உத்தியோகத்தர்கள் போயிருக்கிறார்கள், பொதுமக்கள் போயிருக்கிறார்கள், அவர்களே அச்சப்பட்டு அதுல படித்தவர்களும் இருந்திருக்கிறார்கள். அந்த சாரதிக்கு ஆலோசனையும் அறிவுறுத்தலும் வழங்கியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு கொஞ்சம் கூட மூவ் பண்ணக்கூடாது, கலோ ஓயாவை வந்து அந்த பாலத்தை தாண்டக்கூடாது, நாங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த இருபத்தி ஏழாம் தேதி கனமழை கொட்டி தீர்த்து வெள்ளம் பீரிட்டு பாய்ந்து கல ஓயாவுக்குள்ளால தண்ணி பெருக்கெடுத்து ஓடுகின்ற அந்த அச்ச நிலைமையிலையும் இந்த பயணிகளினுடைய இந்த ஆலோசனையையும் புறம் தள்ளி வெறுமனே இந்த பணத்திற்காக இவ்வளவு உயிர்களையும் எழுபது பேர் பயணம் செய்திருக்கிறார்கள், சாரதி உட்பட எழுபது பேர் சாரதி சாரதி தவிர்த்து. ஆகவே இந்த எழுபது பேரையும் ஏற்றிக்கொண்டு அவர்கள் அச்சுறுத்தும், அவர்கள் வந்து ஆலோசனை வழங்கினாலும் அவர் அச்சுறுத்தும் விதமாக அந்த பாலத்தை கடப்பதற்கு, கலா ஓயா பாலத்தை கடப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார். இதனால் அந்த பஸ் வெள்ளத்துக்குள்ள வந்து அகப்பட்டு விட்டது. எழுபது பேரும் நிற்கதியான நிலைமைக்குள்ள போனதுக்கு காரணம் அந்த ஒருவர். அவர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் நடந்தது. அனுராதபுர புத்தளம் பெருந்தெருவுக்குள்ளால போயக்க, கலோயா பாலத்துக்குள்ளால போயக்க வெள்ளப்பெருக்கில் இடர் இடர்நிலைமையில இது சிக்குண்டது. யாழ்ப்பாண பயணிகள் பலர் இருந்திருக்கிறார்கள். அப்ப அதுல வந்து இந்த இடர்நிலைமையிலையும் சில பேர் புத்திசாதுரியமாக செயல்பட்டு பிறகு கூரைக்கு மேலே தங்க வைக்கப்பட்டார்கள். மீட்பு குழு போனது. ஜனாதிபதி இந்த தகவல் வந்து தொலைபேசி நெட்வொர்க் இருக்கும் மட்டும் சிலர் வந்து மாவட்ட செயலகத்துக்கு அனுப்பி அங்கே இருக்கிற பிரதேச மக்களால் மாவட்ட செயலகத்துக்கு அனுப்பி பிரதேச செயலகத்துக்கு நியூஸ் போய் பிரதேச செயலகத்தில் இந்த மாவட்ட செயலகத்துக்கு போய் பிறகு ஜனாதிபதி அவர்கள் எல்லா மாவட்ட செயலகத்தின் சூம் மீட்டிங்கில் இருக்க திடீரென்று அங்கே போய் செய்தி நியூஸ் பாஸ் ஆயினு டக்குண்டு அவர் மாவட்ட செயலகத்தோட தொடர்பு கொண்டு இராணுவ தலைமையகத்துக்கும் விமானப்படை தலைமையகத்துக்கும் செய்தி அனுப்பி நேரடியாகவே விமானப்படை தளத்தில் இருந்து அவர் மீட்பு நடவடிக்கையை பார்த்து கொண்டிருந்தவர். ஹெலிகாப்டர்ல அத்தனை பேரும் அந்த கூரைக்கு மேல தங்க வைக்கப்பட்டு பாதுகாப்பாக மீட்கப்பட்டவர். அத்தனை பேரும் அல்ல, அந்த திக் திக் நிமிடத்தில் எழுபது பேரும் மேலே போய் இருந்திருக்கிறோம். ஒருவர் தவறி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த உங்களுக்கு தெரியும் அந்த உத்தியோகத்தர் தனியார் வங்கியில பணியாற்றிய அந்த இளைஞன், கல்வியங்காட்டை சேர்ந்த பகுதி இளைஞன் வந்து நான் மிக கவலையான விடயம், தவறி விழுந்தது கூட அந்த கனமழைக்கு அங்கே இருந்தவர்களுக்கு தெரியாது. விழுந்தாலும் பொறுக்கி எடுக்கல, அந்த அளவு காட்டாறு பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த கூரை இருந்து தான் அந்த சீட், அந்த அஸ்பெஸ்டஸ் சீட் போட்ட அந்த சின்ன கடை கூரைக்குள்ள தான் தப்பி இருக்கிறார்கள் எழுபது பேரும். இவ்வளவு கனமழைக்குள்ளே இவ்வளவு கனமழைக்குள்ளையும் அந்த சீட் அஸ்பெஸ்டோஸ் சீட் வந்து உள்ளுக்குள்ள போய் இப்போ அந்த அதை வந்து நினைவு சின்னமாக மாற்றணுமென்று பல பேர் அந்த புகைப்படத்தை இப்போ நினைவாலயமாக நல்ல நல்ல ஒரு எல்லாரையும் தாங்கி பிடிச்சிருக்குது என்று வாழ்த்து தெரிவிக்கணும், பாராட்டினோம். அந்த சீட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீப்பேல்லாம் இருக்குது. சீட்டும் எவ்வளவு தண்ணியால் கனமழையாக இழ இருக்கும். ஆனால் தெய்வீதானமாக தெய்வீதனமாக எழுபது பேருடைய ஒருவரை விடுவோம், ஒருவர் வந்து தவறி விழுந்து விட்ட அந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன், அவருக்கு நாங்கள் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திப்போம். குடும்பம் நிற்கதியான நிலைமையில் இருக்குது. அந்த சீட் வந்து எவ்வளவு விலகி இருக்கும், அறுபத்தொன்பது பேரையும் தாங்கி பிடித்திருக்கிறார் நொறுங்கி விழாம. நொறுங்கி விழுந்திருந்தால் அதிலேயும் கொஞ்சம் உயிர்கள் பரிதாபகரமாக போயிருக்கும், வெள்ளத்திலேயும் இழுத்து கொண்டு போயிருக்கும். அது நொறுங்கி விளையில உடைந்து விளையில அதுக்கு இறைவனுக்கும் இயற்கைக்கும் அவர்கள் நன்றி செலுத்தணும், நாங்களும் நன்றி செலுத்த வேண்டும். அப்படி திக் திக் நிமிடமாக விமானப்படை தளத்தில் இருந்து ஜனாதிபதி மீட்பு நடவடிக்கைகளை பார்வையிட்டு அவர்களை அவர் துரிதகதியில வந்து மீட்டு சேர் கரை சேர்த்திருக்கிறார்கள். ஒருவர் அந்த சீட்டில் இருந்திருந்தால் தப்பியிருப்பார் அந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன். ஆகவே எழுபது பேரும் ஆலோசனை சொல்லியும் அறிவுறுத்தியும் ஒரு சொற்ப பணத்திற்காக இன்று ஒரு உயிர், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த உயிர் போய் பறி போய்விட்டது. இளைஞன் எவ்வளவு கனவுகளுடன் இருந்தவன் அந்த மீட்பு நடவடிக்கையில் அந்த அவ்வளவு உயிர்களையும் காப்பாற்றுவதற்கு நடவடிக்கைகள் எடுத்த இளைஞன் தவறி விழுந்து இறந்து விட்டான் என்பதுதான் சோகச் செய்தி. எழுபது பேரையினுடைய உயிரையும் பணயம் வைத்து அவர்களுடைய அறிவுறுத்தலையும் கேட்காம கொண்டு போனது, சாரத்தியம் செய்து கொண்டு போனது கொலை முயற்சி என்பது திண்ணம். அதை போலீசார் கொலை முயற்சி என்ற ரீதியில வந்து கொலை அச்சுறுத்தல் ஏற்படுத்துகின்ற வகையில தான் இவர் சாரத்தியம் செய்திருக்கிறார், வேண்டும் என்று செய்த பிழை என்று கைது செய்திருக்கிறார்கள். நாற்பத்தொரு வயதான சாரதி, பெயரை நாங்கள் அவர்களும் வெளியிட விரும்பவில்லை, நாங்கள் குறிப்பிட விரும்பவில்லை பெயர் புகைப்படங்களை. நாற்பத்தொரு வயது சாரதி சாலியவெவ பகுதியைச் சேர்ந்தவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் இன்றைய தினம். ஆகவே இது ஒரு செய்தி. ஏன் இந்த செய்தியை நாங்கள் பகிர வேண்டும் என்றால், பலர் இந்த இருபத்தி ஏழாம் திகதி கனமழை பெய்யப்போது என்று தெரியும். வானிலை ஆய்வாளர்களுடைய சமூகம் சமூக ஊடகங்கள் வாயிலாக அத்தனை தகவலும் பரவிட்டுது. இரவோட இரவா மழை பெய்யுது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு பஸ் எடுக்கணும், காட்டு பகுதிகளால பாலப்பகுதிகளுக்குள்ளால போற குளப்பகுதிகளுக்குள்ளால போற பஸ் எல்லாம் ஓடுது. ஆனா இரவு பத்து மணிக்கும் பஸ் எடுத்திருக்கணும். இரவோடு இரவா மழை கொட்டி தீர்க்குது. அத்தனை பேர் அச்சுறுத்தி அறிவுறுத்தி கொண்டிருக்கிறான்.
அப்போ தனியார் பஸ்ஸுகள் கணக்க போகுது, சிடிபி பஸ்ஸும் தான். அதை விட மட்டக்களப்புக்கும் ஊடறுத்து போகுது, எத்தனையோ காட்டுப்பாதைகளால் போகிறது போகிறது. அப்போ சில பேர் போனவ அவைகளுக்கு சில உறவுகள் அறிவுறுத்தினாலும் போகாதீங்கோண்ட எடுத்து டிரைவர்கிட்ட கண்டக்டர்கிட்டையும் கேட்க, சரி அதெல்லாம் நாங்கள் மாற்று பாதைகளால் போவோம்ண்டு அந்த ஒரு ட்ரிப்பை நீங்கள் இருந்தீங்கன்றா நீங்களும் பாதுகாப்பாக இருக்கலாம், அந்த பயணிகளும் பாதுகாப்பாக இருக்கலாம். என்ன யாழ்ப்பாணத்தில் இந்த காசுக்காக நாங்கள் ஓடுவோம் என்று இந்த வானியல் ஆய்வு நிபுணர்களுடைய அறிக்கைகளை நீங்கள் பொருட்படுத்துறீர்கள். முந்தியான் காலம் வேற, மழை பெய்யுமண்டா பெய்யாண்டு நக்கல் அடிக்கிறது இந்த முந்தியான்னு. இப்ப நவீன வசதிகள், ரேடார் வசதிகள், சேட்டலைட்டால சொல்ற தகவல்கள் அனைத்தும் துல்லியமான தகவல்கள். ஆகவே நீங்கள் ஏதோ பழைய காலம் மாதிரி வானிலை அறிக்கை இன்றைக்கு மழை பெய்யுமண்டுவான் பெய்யாத வெயில் அடிக்கின்றது பழைய கதை. நீங்கள் ஒரு நாள் அன்றைக்கு இருந்திருந்தால் அந்த எழுபது உயிர்களும் வந்து அதில் ஒரு இளைஞன் தப்பி இருப்பான். என்ன சரி போனீங்கள் இடையக்குள்ள வந்து இந்த சாரதி நின்று ஒரு பாதுகாப்பான ஒரு வீட்டில் எங்கேயோ நின்றிருந்தா இன்றைக்கு அந்த யாழ்ப்பாண இளைஞன் உயிர் தப்பி இருப்பார், அந்த குடும்பம் நிற்கதியாயிருக்காது. ஆகவே எத்தனை பேரை மட்டக்களப்புக்கு ஏற்றி கொண்டு போனாக்கள், திருகோணமலைக்கு கொழும்புக்கு ஏற்றி கொண்டு போன அத்தனை டிரைவரும் நீங்கள் வவுனியா தாண்ட முன்னமே உங்களுக்கு தெரியும், இரவு பத்து மணிக்கும் பஸ் எடுத்து கொண்டு போயிருக்கிறீர்கள், பத்தரைக்கு கனமழைக்குள்ள போயிருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும் இந்த கனமழையண்டா எப்படி இருக்குமென்று நீங்கள் நீங்கள் புறந்தள்ளி விட்டீர்கள். எத்தனை செய்திகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சமூக வலைத்தளங்களில் பார்த்திருப்பீர்கள், புறந்தள்ளி கொண்டு ஓடி இருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் முதலாவது கைது செய்ய வேண்டும். எத்தனையோ பஸ் அடித்து கொண்டு போயிருக்கீங்க. இவரை மட்டுமல்ல, இருபத்தேழாம் தேதி இந்த வானிலை அறிக்கைகளை புறந்தள்ளி பயணிகளை பத்தரைக்கு பிறகு ஏற்றி கொண்டு போன டிரைவர்ஸை முதல் கைது செய்யவன். அப்பத்தான் விழிப்புணர்வடை. இனி ஒரு கனமழையோ ஒரு இடரோ ரெட் அலர்ட்டோ இந்த நாட்டுக்கு விடுவிக்கப்பட்டால் எந்த சாரதியும் தான் தோண்டித்தனமாக நடக்கக்கூடாது. வானிலை அறிக்கைகளை வந்து பின்பற்ற வேண்டும். சிடிபி அதாவது இலங்கை போக்குவரத்து கழகத்தினுடைய தலைமைச் செயலகம் கட்டளையிட வேணும். பஸ் எடுக்கக்கூடாது, கேன்சல் பண்ணு. பயணிகள் வந்து தங்கும் தங்குமிடத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுக்க வேணும். ஃப்ளைட் எப்படி கேன்சல் பண்ணி தங்குமிடம் செய்து கொடுக்குற மாதிரி. அதே மாதிரி தனியார் பஸ் உரிமைகள் அந்த நிறுவனத்தை நடத்துகிற சாரதிகளுக்கு இல்லை, அந்த உரிமையாளர்களுக்கு மேலே ஆக்ஷன் எடுக்க வேணும். இந்த இன்று கைது செய்யப்பட்ட இந்த சாலியவே அந்த சாரதி நாற்பத்தொரு வயது சாரதியை கைது செய்யக்கூடாது. அந்த நிறுவனம் பஸ் நிறுவனத்தையும் தலைவரையும் கைது செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் படிப்பினையாக இருக்கும். இந்த வானியல் வளிமண்டலவியல் திணைக்கள நிபுணர்களுடைய கருத்துக்களை மீறி இவ்வளவு பேர் எழுபது பேரும் அன்றைக்கு பஸ்ஸில் கலோயா பாவின்ற பாலம் உட்டைச்சு போயிருந்தால் எழுபது உயிர் இன்றைக்கு பலியாயிருக்கும். இன்றைக்கு ஒரு உயிர் தான் போயிருக்கு. மிகவும் கவலையானது. எத்தனையோ கனவுகளோட பிரயாணிச்ச ஒரு கொழும்புக்கு தனியார் வங்கி பணியாளர். இன்றைக்கு அந்த இளம் குடும்பம், குழந்தைகள், மனைவி பரிதவிப்புக்குள்ளாயிருக்கிறார்கள். வேதனையான விடயம். அவர்களுக்கு நாங்கள் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திப்போம். நல்ல ஒரு விடயத்தை போலீஸ் செய்திருக்கிறது. இப்படியான கைதுகளை இரண்டி நல்ல சட் இறுக்கமான தண்டனைகளை கொடுக்க, அபராதத்தை கொடுக்க வேணும். கொலை முயற்சி என்று ப பதிவு செய்து தண்டனை வழங்கினால் தான் இவர்கள் மலைக்குள்ள பஸ் எடுக்க வேண்டாம். திருப்பவும் சொல்றேன், அந்த இவ்வளவு கனமழை அடிக்குது. யாழ்ப்பாணத்திலேருந்து ஒன்பதரைக்கு பஸ் போயிருக்குது, பத்து மணிக்கு போயிருக்கு, பத்தரைக்கு போயிருக்கு, பதினோரு மணிக்கு வெளிக்கிட்டு போயிருக்கு. ரெண்டு தரவுகள் இருக்கு.
இவர்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும், சட்டத்தின் முன்னிறுத்த வேண்டும். மக்களுடைய உயிர்களோடு விளையாடி இருக்கிறார்கள். ஆகவே வரவேற்கப்பட வேண்டிய விடயம். மற்ற மக்களும் சிந்திக்க வேண்டும். சாரதியில கூட சொல்லக்கூடாது. வெளிக்கிட்டு போயக்க மழை அடிக்கிறேன்டா உனக்கு பேங்க் மீட்டிங் இருக்குண்டா என்ன, பரீட்சை இருக்குண்டா என்ன, ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டை பார்க்கணுமெண்டா என்ன, என்ன அவசரம் என்றால். சில பேர் சொல்றது அத்தியாவசியம் என்றா பிரியாணிங்க கொண்டு. சரி, ஒரு நாள் நீ ஆப்ரேஷனுக்கு கொழம்புக்கு போறான்டா ஒரு நாள் போகாம விட்டேன்னு சாவா போறேன், வெள்ளத்துக்கு போய் செத்துருந்தா என்ன செய்ய போறேன்? எழுபது பேரும் செத்துருந்தா என்ன? இப்போ தயவு செய்து சாரதியில மட்டும் பிழை இல்லை, பயணிக்கிறவர்களும் இவ்வளவு சமூக ஊடகங்கள்ல பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன மழை பெய்ய போதாம், மழை பெய்ய போதாம், கனமழையாம், ரெட் அலர்ட்டாம், அதுக்குள்ளேயும் நீயும் பஸ் எடுக்க போறான்னு ஃபோ ஃபோனுகளை கேட்டுட்டு பஸ் எடுக்க போறான்னு அவன் சாரதி ஓடி போவான்னு நம்பிக்கையில போன உங்களே என்னன்னு சொல்றது? படித்தவர்கள் என்று சொல்லுவா. கனமழையோ ரெட் அலர்ட் விட விட்ட விடப்பட்டால் வானிலை அவதானிப்பு நிபுணர்கள் வளிமண்டல திணை திணைக்களத்தினுடைய அறிவுறுத்தல் வந்தா போற நீங்களும் குற்றவாளிகள். பத்தரைக்கு பிறகு பஸ் ஏறி போறீங்களண்டா இந்த கனமழைக்குள்ள உங்களை என்னன்னு சொல்றது? இந்த வருடம் நடைபெற்ற அத்தனை இழப்புகளும் அத்தனை பயணிகளுக்கும் சாரதிகளுக்கும் பாடமாக இருக்க வேண்டும் என்றதுதான் இந்த பதிவு. மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். யூடியூப் தளத்தினூடாக தொடர்பில் இருங்கள். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.